உங்களை பறக்க வைக்கணுமா? இங்க பாருங்க என்ன நடக்குதுன்னு.
இல்ல, இந்த வீதி வழியா நான் போ.
அம்மா, அந்த வழியா போகாதம்மா, நாரும்.
இந்த வீதி வழியா போகும்போது யாரா தெரியல, எடுபட்ட நாஜர் வீட்டு பையன். எங்க வந்து ஏறுறான் பாரு. அது எங்க ஏறான்னு பாத்துக்கோ.
இல்ல, கொஞ்சம் துணி அடிச்சு பிடிச்சிக்கிச்சு.
அதுவும் ஒரு வாயில்லாத பூச்சிக்கிட்ட.
நானே சொன்ன மாதிரி வாயில்லாத பூச்சி.
வாயால வச்சிருவேன் நானு.
இல்ல,
கோவிந்தனா, அதிக செலவு இல்ல, 2 கிலோ மீன் தானே.
என்ன பேரு 2 கிலோ மீன்?
அதிக செலவு இல்ல, 2 கிலோ மீன் தானே.
2 கிலோ மீன் எடுத்தா ஆயா, என்ன பண்ணி?
ஊதி பத்தி நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்க.
ஏம்மா?
நல்லா
நாம மீன் எடுத்து அவங்களுக்கு எப்படி தெரியும்?
பார்த்தா உடனே போன் போட்டு சொல்லிவிடுறீங்க.
ஆறு ஆறு சொன்னா.
நீதான்.
அது வேற பெருமையா.
பார்த்தவளே.
மாமா பெருமையா.
ஆறு சொன்னா.
கழுதியா?
ஏன்னா அது வேற பெருமையா.
ஏன் மாமா?
இல்ல.
அப்ப இவன் கழுதியா இருக்குமா?
உனக்கு வேணுமா மாமா? அவனுக்கு பெருமையா போ.
அண்ணா.
ஏடு அதுக்கு.
அன்னைக்கு கொண்டு வந்து அந்த மீனடா. அன்னைக்கு கொண்டு வந்து அந்த மீன்.
எனக்கு கூட கொடுத்தாங்க.
ஆ.
சே.
வரி, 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 வரி. இல்லப்பா, வேணாம்ப்பா. இதுக்கு மேல என்ன இறக்குவ?
ஆ, சரி, இருக்கட்டும். சொல்லுமா, சொல்லுமா.
அண்ணா, போனால் போகட்டும்.
போயிட்டே இருக்கிற.
ஏன்னா?
ஆமா.
நீ ஒரு ஆள்
சொல்லு.
அண்ணா, இருந்தாலும்
இப்ப நீ சொல்லு.
டேய் மாமா, டேய், மாணிக்கா, மாணிக்கா.
இவ்வளவு அழகா, செலு செலுன்னு, கொழு கொழுன்னு, வாழை தண்டாட்டம். என்ன இது, என்ன வாய்?
ஏய், என்ன?
இப்படி தாராட்டு கணக்கா இருக்கியே. அண்ணா, உன் பேர் தான் என்ன? சொல்லுண்ணா.
ஏய்.
யாரு கொடுக்க மாட்டீங்களா?
என் பேர். என் பேர் என்ன தெரியுமா? நான் சொல்ற மாதிரி சொல்லு.
சரி.
என்ன செத்த ஓலை. சரி, சொல்லு.
என்ன செத்த ஓலை?
ஆ, நான் ரெடி. நீ தானே சொன்ன என்ன செத்த ஓலைன்னு?
உண்ட வாயனா, ஏன்டா ஆண்ட உனக்கு ஒரு கரண்டி எண்ணெய் கொடுக்க மாட்டேங்குது?
கொடுக்க மாட்டான்.
யா?
எவனும் நான் நல்லவன், கொடுக்க மாட்டான்.
நீ நல்லவன். ஊருக்கு ஒரு கூத்திய வச்சுக்கிட்டு திரியறா நல்லவனா?
சத்தியம், ஆண்டவன் மேல சத்தியம் பண்ண. காலையில தலையோட தண்ணி ஊத்தணும்.
எதுக்கு சத்தியம்?
ஆமாம்மா. போனால் போகட்டும். நாட்டுக்கு நாடு மகாநாடு. பேரு புகழ் படைத்த நம்ம தாய் திருநாடு. மொட்டையன் தெரு என்றால் நமக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆமாம்மா. நம்ம சமையல் வேலை கொடுக்குற ஏரியா அது.
ஓ தரணி
இந்த குண்டான எங்க இருந்தா கூட்டிட்டு வந்தீங்க?
அது உங்களுக்கு தான் தெரியும்.
அப்படி இருந்தாலும் ஆமா.
ஏய், மாத்திரை வாங்க போற ஆள் கம்முனு உட்கார மாட்டேன்.
ஆமா. அப்படி இருந்தாலும் ஸ்ரீலா ஸ்ரீ.
ஆட்டோல தானே வந்த? பஸ்லயே வந்த? நீ ரெகுலரா போகல ஆட்டோ. ஒரு 6 மணிக்கு வர சொல்லு.
ஃபோன் பண்ணி.
நாளைக்கு வேற மாமனுக்கு கல்யாண நாள் அம்மா.
அதை முன்னே போன் பண்ணிட்டு ஆட்டோக்காரர் வந்துரும்.
சரி சரி மாமா.
அப்படி இருந்தாலும்
நான் வ்யசனம் முடியாத நல்ல மெடிக்கல காட்டுறேன்.
பாணிக்கிறோம்.
அப்படி இருந்தாலும் ஆமா.
இதை நான் கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன். எப்படி கண்டுபிடிச்சிருக்கீங்களே? முந்தானே நான் வீட்டுக்கு போயிருந்தேன். என்கிட்ட சொல்லிவிட்டேன் அப்படி என்ன மணி இப்படி இப்படி ஆகி போச்சு அப்படின்னு. அப்படி
நெசன் பண்ணி நம்பிக்குவாங்கடா டேய் கூத்தால.
ஐயோ ஐயோ.
சொல்லு.
எழுதவில்லை.
ஐயா ஐயா ரெண்டு இளநீ பிச்சு போடு ஐயா. சொல்லுமா.
பொட்டை தெருவில் எழுதவில்லை.
ஆ
எழுதல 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 எழுதல
அப்பா, இன்று வைத்துக்கிட்ட நாடகம் என்ன?
எழுதல.
துமுகாசுரன் சண்டை இல்லாவிட்டால் நரநாராயணன் பிறப்பு.
நரநாராயண பிறப்பு.
ஆ ஆ யாரு என்ன?
இந்த நாடகத்தில் நான் யார், பேர் என்ன சொல்லிடுமா?
அட அப்பா,
உனக்கு இப்படியே தான் கொண்டு போ.
எழுதல எழுதல.
என்ன மாமா இப்படி போட்டுக்கிற?
வேணாம் வேணாம், பாணி பண்ணாத பாணி பண்ணாத பாணி பண்ணாத.
அம்மா ஜோதி மாதி பார்த்தா.
பூஜைக்கு வேணும், பூஜைக்கு வேணும்.
ஏன் இன்னொரு மாலை கோயில் எடுத்துக்கிட்டு
இல்ல இல்ல, இப்ப கோயில் இல்ல.
யார் வருவாங்க பூஜை பண்றது?
நரநாராயணன் நானும் மாமனும்
அடிய வச்ச வீடு அழகி அவ உச்சமில்ல அருவி.
அம்மா வேஷம் போட்டுட்டு இருக்குதா?
வேஷம் போட்டுக்கிறேன்.
நாராயண வேஷம்.
அடி வச்ச வீடு அழகி உச்சமில்ல அருவி.
சுவாமி சுவாமி
ஆ
அம்மா லட்சுமி என்ன மாதிரி,
அப்படியே சாரி பாருங்க, பின்னாடி ஆரஞ்சு கலர் சீலை இந்த பக்கம்
லட்சுமி என்ன மாதிரி, லட்சுமி என்ன மாதிரி
வரிச்சிட்டு இருக்குது.
தெரியுதா?
பரவாயில்ல.
ஆஹா, அதையும் கழட்டி போட்டு தெரியும் நல்லா.
இப்ப எப்படி பாக்குறான் பாரு.
ஆ அவ கோயில போடு.
நானும் ஒரு பொம்பளை
ஏய், ஒரு பேண்ட் போடுறேன் கம்முனுற.
அடி
சிறப்பிடிக்கிறவங்கள பேசிக்கிறேன்.
யாரு?
அதெல்லாம் சும்மா பிஸ்கோட் எனக்கெல்லாம்.
இன்னைக்கு எங்க ஊர்ல தானே.
யாரு? உங்க ஊராண்ட தானே யார் வராங்க?
அப்படியா? இன்னைக்கு யாருக்கு கோபப்பட்டது உனக்கு? ஆமாம்மா.
மணிபன் ஆனவனே ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்க மாட்டான்.
அப்படி இருந்தாலும் என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஆ. ஆ.
சங்கத் பவனிலே வாழ்ந்து வரக்கூடிய மகாலட்சுமி.
சரி. ஆ.
ஆதி லட்சுமி என்று சொல்லக்கூடிய என் பேர் தான் லட்சுமி.
ஆ. அம்மா, உனது பேர் லட்சுமியாக இருந்தாலும் நீ எப்படி பிறந்த?
இருந்தாலும் சொல்லட்டுமா? அண்ணா.
அட.
ஏன் நீ துடிக்கிற? ஏமாமா போடுமா.
கொட்டி, என்ன பண்றது? அம்மா, அந்த தேவாதி. அம்மா, அந்த தேவாதி.